ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஃப்ரீ டைமில் என்னென்ன வேலையெல்லாம் கொஞ்சம் செஞ்சு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய வீடியோ வந்து போட்டிருக்கேன். அது மாதிரியான ஒரு வீடியோ தான் இது. இது வந்து ரேஷன் அரிசி தான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவில் பார்க்க கொஞ்சம் பளிச்சுன்னு வெள்ளையாக இருக்க மாதிரி தெரியுது, ஆனால் ரேஷன் அரிசி புழுங்கல் அரிசி தான். இது வந்து நான் தோசைக்கு வந்து நீட் அரிசி, இந்த மாதிரி நீட் நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா, சாதம் வடிக்கிற மாதிரி இந்த அரிசியும், இந்த அரிசி வந்து கொஞ்சம் குண்டு குண்டாக வந்து இந்த கடையில் வாங்குவோம் பார்த்தீங்களா, பொன்மணி அரிசின்னு சொல்லிட்டு வாங்குவோம். அந்த மாதிரி அரிசியை வந்து இட்லிக்கு போடவும் நான் யூஸ் பண்ணிப்பேன். இந்த மாதிரி உரப்படை, இந்த மாதிரி கொழுக்கட்டை, நீர் உருண்டை இதெல்லாம் செய்யறதுக்கு இந்த மாதிரி அரிசி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தோசை ஆப்பம்லாம் செய்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து நல்லாவே இருக்கும். இந்த அரிசியெல்லாம் வந்து நம்ம ரேஷனில் வாங்கிட்டு வந்துட்டு ஒரு உடச்சிட்டு லைட்டாக ஒரு தட்டு தட்டிட்டு நம்ம இந்த மாதிரி ஃப்ரீ டைமில் இந்த மாதிரி கொட்டி வச்சுக்கிட்டோம்னா நம்ம எடுத்து ஊற வைக்கும்போது நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே மூட்டையோடு போட்டோம்னா வண்டு வச்சிரும். இந்த மாதிரி வாளியில் போட்டு வச்சுட்டா நமக்கு இடத்தையும் அடைக்காது. அதனால தான் இதை எடுத்து நான் தனித்தனியாக கொட்டி வச்சுட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வீடியோவில் வந்து காமிக்கலாமேன்னு காமிச்சிட்ருக்கேன். அடுத்த வேலை என்னென்னா, இது வந்து மளிகை மசாலா பெட்டி வா நம்ம வீட்டில் எப்போதும் எல்லா வீட்லையும் வச்சுருப்போம் இல்லையா, அதுதான் இது. இது வந்து கல்யாணத்தப்ப எனக்கு வாங்கி கொடுத்த பெட்டி தான். இது வந்து நிறைய இதில் நான் வீடியோலையும் சொல்லியிருக்கேன், காமிச்சிருக்கேன். ஆனால் இந்த ஓரம்லாம் பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து இந்த ஸ்டீல்லாம் கொஞ்சம் விட்டு போகிற மாதிரி இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விரிசல் விட்ட மாதிரி வருது. அப்புறம் இந்த டப்பாவுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் விரிசல் விட்டு ஒரு மாதிரி லைட்டாக டேமேஜ் ஆகிட்டு வருது. சரி, இன்னும் கொஞ்ச நாள் இருக்கட்டும், அப்புறம் நான் அப்புறமா நான் மாற்றிக்கலாமே அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். அந்த அளவுக்கு பெருசாக உடையில, இந்த மாதிரி விரிசல் விட்ட மாதிரி தான் இருக்குது. சில டப்பா வந்து நல்லா இருக்குது, இதுவுமே லைட்டாக டேமேஜ் ஆக தான் இருக்குது. இருந்தாலும் அதை விட இது பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் இருக்கிறனால சரி வரி வச்சிட்ருக்கலாம்னு நினச்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மாதம் மாதம் மளிகை ஜாமான் வாங்குறது எல்லா வீட்லேயும் இந்த மாதிரி கொட்டி வைக்கிறது இதெல்லாம் வந்து செஞ்சிட்ருக்கோம் தான். இது வந்து நம்ம அந்த நேரத்தில் செய்யும்போது நமக்கு கொஞ்சம் டென்ஷன் ஏறுற மாதிரி இருக்கும், நமக்கு டக்குன்னு எடுக்கும்போது இல்லைன்னா. அதனால் ஃப்ரீ டைமில் நம்ம வந்து இதை மாதிரி எடுத்து போட்டு வச்சுக்கலாம். எனக்கு வந்து நைட் டைமில் நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணும். டிஃபன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து அடுப்பு வீட்டெலாம் எல்லாம் தொடச்சி விட்டுட்டு அப்போ நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும் நமக்கு. அந்த நேரத்தில் வந்து நான் அந்த வேலைலாம் கொஞ்சம் சிலப்போ செஞ்சு வச்சுப்பேன். அந்த பழக்கம் எனக்கு அது மாதிரி உண்டு. அது மாதிரி ஈவினிங் டைம்லேயும் சிலப்போ நான் அது மாதிரி செய்வேன். இது வந்து சாதாரண வெந்தயம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம காரக்குழம்புலாம் தாளிக்கிறதுக்காக வடகம் போடாமல் தாளிப்போம் பார்த்தீங்களா, வெந்தயம், அப்புறம் வந்து சின்ன ஜீரகம், கடுகு இதெல்லாம். நான் கடுகு வந்து இன்னும் கலக்கலை. இந்த இருந்த மீதி இதை மட்டும் மொதல் மாதம் இதை வந்து நான் அந்த மாதிரி குட்டி இது கொஞ்ச நேரம் கலந்து வச்சுருவேன். ஏன்னா அது ஒரே இதில் வச்சுக்கிட்டு இருந்தோம்னா அது மேலே புதுசாக கொட்டினோம்னா பழசை வந்து அது வீணாக்கி விட்டுரும். மீதி கொஞ்சோண்டு இருக்கிறனால இது நம்ம ஒரு ரெண்டு குழம்பு மூணு குழம்பு தாளிக்கிற அளவு தான் இருக்கும். அதனால் நான் அந்த மாதிரி கொட்டி வச்சுப்பேன். மிளகுத்தூளே வந்து நான் ரசப்பொடிலாம் அடித்து வச்சுருவேன். பொங்கல் கூட நான் மிளகை நான் அப்படி தான் வந்து பொடியாக வந்து தூளாக யூஸ் பண்ணிவிட்டு நான் அப்படியே போட்டுப்பேன்.
அதனால் வந்து நான் மிளகு வந்து கொஞ்சமாக தான் வச்சுப்பேன். அது எதுக்காகனா நம்ம வந்து கா இது உரப்படெல்லாம் செய்வோம் பார்த்திங்களா, அதுக்கு அதுவும் பரங்கிக்காய் அந்த மாதிரிலாம் சேர்த்து செய்யும்போது நம்ம உரப்படை வந்து இந்த மாதிரி மிளகு சேர்த்து தாளித்து செய்யும்போது டேஸ்ட் நல்லாவே இருக்கும். உடம்புக்கும் நல்லது, வாயுக்கும் நல்லதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் நான் அதை வந்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் கொஞ்சமாக வச்சுருக்கேன். கடுகு ஏன் ரெண்டு வச்சுருக்கேன்னா இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரியும். இது வந்து நைஸ் கடுகு. இது நான் ரொம்ப அவ்வளோலாம் வாங்க மாட்டேன். ஏதோ நான் மளிகை ஜாமான் வாங்கும்போது ஏதோ ஒரு இதில் கிஃப்டாக கிடச்சதுனால இது கொஞ்சம் விலையும் அதிகன்றனால ரொம்ப வாங்க மாட்டேன். போட்டோடனே அது மட்டும் இல்லாமல் டக்குன்னு தெரித்து எல்லாம் அப்படியே எங்கே பார்த்தாலும் ஓடுற மாதிரி இருக்கும். அதனால் ரொம்ப நான் அது வாங்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சாதா நார்மல் கடுகு தான் வாங்கிப்பேன். அப்புறம் இது பார்த்திங்கன்னா மசாலா பாக்ஸ்ன்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோவில் நிறைய இதில் நான் காமிச்சிருப்பேன். டப்பா வாங்கினதுமே காமிச்சிருப்பேன். இதில் பார்த்திங்கன்னா அவ்வளோவா பெரிய பொருள்லாம் ஒன்றும் இல்லை. இந்த பிரிஞ்சி இலை தான் நிறையவே நான் வச்சுருக்கேன். அது இப்போ ஒரு பாக்கெட்டு வாங்கினது வந்து இன்னும் கொஞ்சம் அவ்வளோவா நான் க்ளீன் பண்ணல. பார்த்தா உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி இலையெல்லாம் இது கொஞ்சம் க்ளீன் பண்ணி வைக்கணும். கொஞ்சம் வேலையாக இருந்ததுனால நான் அப்படியே வந்து கொஞ்சம் அப்படியே எடுத்து வச்சுட்டேன். இதை நான் கட் பண்ணி ஷேப்பாலாம் வச்சுருப்பேன். எனக்கு டைம் இல்லைனால அப்படி போட்டு வச்சுட்டேன். இது வந்து இந்த ஸ்டார் பூன்னு சொல்லுவோம் இல்லையா, அது உடஞ்ச பீஸ் தான் கிடக்கு. அதெல்லாம் நான் ரொம்ப வாங்க மாட்டேன், எப்போவாவது தான் வாங்குவேன். கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கிறதெல்லாம் கம்மியான அளவு தான் நான் வாங்கிப்பேன். இது வந்து பட்டை, இதுவும் இது மட்டும்தான் இருக்கும். அப்புறம் புதுசாக வந்து இப்போது ஒரு பாக்ஸ் வந்து நான் வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை வீடியோலையுமே காமிச்சிருப்பேன். தேர் திருவிழான்னு சொல்லிட்டு நான் வந்து வாங்கியிருந்தேன். அதில் வந்து நான் அந்த கிராம்பு இதெல்லாம் கொஞ்சம் வச்சுக்கலாமேன்னு எனக்கு தோணுச்சு. சரி, இந்த தூள்லாம் மசாலா தூள்லாம் வந்து நம்ம இதில் இப்படி வச்சு யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நிறைய டப்பாவில் குட்டி குட்டியாக நெய் டப்பா வந்து நான் வாங்கி யூஸ் பண்ணுறது நான் அடிக்கடி நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ஒரே மாதிரி பாக்ஸாக இருக்கனால எதில் எது வச்சுருக்கேன்னு தெரியாமல் கொஞ்சம் குழப்பமாக இருக்கிற மாதிரி இருந்தது. சரி, கொஞ்ச நாள் இப்படி யூஸ் பண்ணி பார்ப்போம்னு எனக்கு தோணுச்சு. அதனால் நான் அந்த மாதிரி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது மற்றதெல்லாம் வந்து வேறு என்ன பொடி போட்டு வைக்கிறதுன்னு தெரியல. என்கிட்ட இருக்கிற பொடி பார்த்திங்கன்னா இது வந்து கிராம்பு, இது வந்து ஏலக்காயும் தாளிக்க தனியாக வச்சுருக்கேன். இப்போ இந்த ஸ்வீட்லாம் செய்யும்போது இது கூட சேர்த்து வச்சோம்னா மசாலா வாடை அடிக்கும். அதனால் இதுக்கு மட்டும் கொஞ்சமாக ஒரு ஏழு எட்டு ஏலக்காய் பத்து ஏலக்காய் கிட்ட வச்சுக்கலான்னு வச்சுருக்கேன். தனியாக ஏலக்காய் நான் வேறு பாக்ஸில் டப்பாவில் நார்மலாக போட்டு மூடி வச்சுருக்கேன். அந்த மாதிரி ஸ்வீட்டு இதெல்லாம் செய்யும்போது நம்ம அதுலேருந்து எடுத்துக்கலாமேன்னு. இது வந்து நான் தனி மிளகாய் தூள் இருக்குது பார்த்திங்களா, அது காரத்தூள். இது வந்து நான் இது சோம்பு பொடி இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து இதில் தூள் பண்ணி இது போட்டு வச்சுருக்கேன். இது வந்து மட்டன் மசாலா தூள், இது மஞ்சத்தூள், இந்த கிராம்பை போட்டு வச்சுருக்கேன். இது நடுவில் வந்து என்ன போடுறதுன்னு தெரியல. சரி வேறு என்ன வந்தால் போடலாமேன்ட்டு நான் இது ஒரு ஸ்பூன் வைக்க மட்டும் யூஸ் பண்ணியிருக்கேன். இதிலே வச்சோம்னா தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும், பாக்ஸை வந்து மூட முடியாது. அதனால தான் நான் அந்த மாதிரி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இது சிம்பிளாக இந்த மாதிரி டப்பா இருந்ததுன்னா நம்ம இந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கும் அந்த மாதிரி கம்மி ரேட்டில் வாங்கி கிடச்சிதுன்னா வாங்கிக்கோங்க. இல்லை முடிஞ்சவங்க காசில் வேணாலும் நம்ம லாக் பண்ணுற மாதிரி நல்லாவே வாங்கிக்கலாம். நம்ம பட்ஜெட்டுக்கு எதுவோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரீ டைமில் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லாம் நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேலை செய்யும்போது டைம் கிடைக்கும்போது நீங்களும் வந்து செஞ்சு வச்சுக்கிட்டு பயனுள்ளதாக நம்ம டைமை வந்து நம்ம செலவிடலாம். எனக்கு வந்து சில விஷயங்கள் தோணுனதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு நல்ல வீடியோவில் பார்ப்போம்.